அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். பாஸ்கா காலம் ஆறாம் ஞாயிறு, பாத்சி நகர் புனித மதலேன் மரியா கன்னி நினைவு. மறையுரை சிந்தனை. நாம் இயேசுவை உண்மையாக அன்பு செய்து அவருடைய வார்த்தைகளை வாழ்வில் பின்பற்றினால் இறைவன் நமக்குள் வாழ்வதை உணர்வோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சோதனைகள், பயங்கள், குழப்பங்கள் எல்லாம் நீங்கிவிடும். ஏனெனில் இயேசு நம்மிடையே இருப்பதால் அவருடைய சமாதானம் நம்மை நிரப்பும். நான் உங்களுக்கு சமாதானத்தை விட்டுச் செல்வதோடு என்னுடைய சமாதானத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசு கூறுகின்றார். இது உலகம் கொடுக்கும் சமாதானம் அல்ல, இறைவனின் சமாதானம். இந்த சமாதானம் நம் மனதில் நம்மை காத்து வழிநடத்தும். ஆகையால் அன்புக்குரியவர்களே, நாம் இயேசுவின் வார்த்தைகளை மனதில் கொள்ளுவோம். அவரை உண்மையாக நேசித்து அவரது சமாதானத்தை வாழ்வில் அனுபவிப்போம்.